வணக்கம் அக்கா, நான் தான் உங்கள் BoopathiMaths. இனிய மதிய வணக்கங்க. ஸோ கொஞ்ச நாள் வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் கோல்டுனால, அது இல்லாமல் கிளாஸும் கண்டினியூஸாக வந்து எடுக்கிறதுனால, கத்தி கத்தி எடுக்கிறதுனால உடம்பு முடியல. அதனால தான் ஒரு ரெண்டு மூணு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, யூடியூப்லேயும் வீடியோஸ்னால கொடுக்க முடியல. ஸோ இப்போ கொஞ்சம் ஓகே, ரெடி ஆகிட்டேன், கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்ன பண்ணலாம் அப்படின்னா செஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோ என்ன அப்படின்னா ஒரு ஜென்ரல் வீடியோ, கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியிடப்பட்ட ஆனுவல் பிளானரில் முதல் போட்டித் தேர்வு எது நடக்க போகுதுன்னா ரயில்வேல வந்து பார்த்தீங்கன்னா ஏஎல்பி எக்ஸாம் தான் நடக்க போகுது. ஸோ எப்போ நடக்க போகுது, அந்த ரயில்வே எக்ஸாம் எப்போ நடக்க போகுது, அதே போல் அதோட எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், ரயில்வேல ஏதாவது பேட்டர்னில் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்களா, ஸோ அப்போ நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், not only ALP exams, அதை தொடர்ச்சியாக வரக்கூடிய technician exams, paramedical, ministry of isolation, N T P C graduate, under graduate, group D, இது போல் இருக்கக்கூடிய அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும், சரிங்களா? ஸோ எப்படிலாம் ப்ரிப்பரேஷனாக ஸ்டார்ட் பண்ணலாம், நான் இன்னிலேருந்து நான் ப்ரிப்பரேஷனாக ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஒரு நல்ல மார்க்கு. இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஆரம்பித்து இப்போ ஒரு வருடமாச்சு. இந்த ஒரு இடத்துல கொடுத்த இன்புட்லாம் எடுத்து செலக்ட் ஆகி போஸ்டிங்லேயும் இருக்காங்க. டெக்னீஷியன்லாம் கிளியர் பண்ணி ட்ரைனிங் முடிஞ்சு போஸ்டிங்கில் இருக்காங்க, ஏஎல்பி செலக்ட் ஆகிருக்காங்க. நம்ம டெக்னிக்கலாக எதுவும் கொடுக்கல, இந்த இன்ஜினியரிங் சப்ஜெக்ட், டெக்னிக்கல் சப்ஜெக்ட் எதுவும் கொடுக்கலனாலும் maths, reasoning, G S, G K, current அஃபேர்ஸ்க்கு பெஸ்ட்டான சோர்ஸை கொடுத்துட்ருக்குறோம். அப்போ நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் ஆகலாம், உங்களோட எய்ம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போ ஹண்ட்ரட் மார்க்குனா நைன்டி மார்க், செவன்ட்டி ஃபைவ் மார்க்குனா சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ், எழுபது மதிப்பெண்களுக்கு மேலே உங்களுடைய எய்மை வச்சு என்ன பண்ணலாம், எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வீடியோவில் முழுமையாக என்ன பண்ணலாம் அப்படின்னா பார்க்கலாம். ஸோ வாங்க இந்த செஷனுக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த வீடியோவே sixty five plus mark R R B A L P C B T ஒன்ல எப்படி வாங்கலான்ட்டு. அதுக்கு முன்னாடி இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பரை நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணி உங்களுடைய நேம் போட்டு எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணீங்கனாலும் நானும் உங்கள் கான்டாக்டை சேவ் பண்ணிப்பேன். ஒரு ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டுக்கு நீங்கள் கால் பண்ணுறீங்க, மெசேஜ் பண்ணுறீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரிப்ளை உங்களுக்கு என்னால் கொடுக்க முடியும். ஏன்னா என்னோட கான்டாக்ட் உங்ககிட்ட இருக்குது, உங்களோட கான்டாக்ட் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத ஒரு அவேர்னஸ் எனக்குமே தெரியும். இப்போ இந்த நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது இது மாதிரி சந்தேகம் இருந்தால் நீங்கள் இந்த நம்பருக்கு என்ன பண்ணலாம்னா கான்டாக்ட் பண்ணலாம். இது என்னோட பர்சனல் நம்பர். காலேஜ் படிக்கும் போது வந்து நான் யூஸ் பண்ணக்கூடிய நம்பர் இந்த ஒரு நம்பர் தான். என்ன ஒரு சில டைம் டிராஃபிக் ஜாம் ஆயிரும், அதிகப்படியான மெசேஜ் வந்து, ஸோ அப்போ தான் ஒரு திணறல் இருக்கும். சரி, இப்போ A L P C B T one இந்த போட்டித் தேர்வை கிளியர் பண்ணணும் அப்படின்னா நமக்கு சிபிடி ஒன்னோட எக்ஸாம் பேட்டர்ன் என்னன்னா maths, reasoning, general science, general awareness and current அஃபேர்ஸை வந்து நான் இப்போ எப்படி பார்க்குறேன்னா கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும்தான் பார்க்குறேன். இதற்கு சிறந்த உதாரணம் என்டிபிசி அண்டர் கிராஜுவேட் இப்போ நடந்த சிபிடி டூ எக்ஸாம் ஆகட்டும், குரூப் டி போட்டித் தேர்வாகட்டும், இந்த ஜென்ரல் அவேர்னஸ் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸில் எடுத்து எங்கே வைக்கிறான் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ்க்கு தான் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறான். இப்போ மேக்ஸில் இருபது கொஷின் இருபது மதிப்பெண், ரீசனிங்கில் இருபத்தஞ்சு கொஷின் இருபத்தஞ்சு மதிப்பெண். இப்போ இந்த இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்ச என்னால் ஒரு முப்பது தினங்கள்ல கண்டிப்பா வாங்கிட முடியும். ஆனா இருபதுக்கு இருபதை நான் கொஞ்சம் மேக்ஸ்ல வீக்கு சார், ரொம்ப ஸ்லோ லேர்னர் சார் அப்படிலாம் இருக்கிறேன் அப்படின்னா சாலிடா எனக்கு ஒரு அறுபது நாட்கள் கிட்ட வந்துருங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட அறுபது நாட்கள் கண்டிப்பா நீங்க இருபதுக்கு இருபது வாங்கினா அறுபது நாட்கள் எடுத்துக்கும். General Science இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே மிஸ் பண்ணக்கூடிய ஒரு ஏரியாவாக இருக்குது. இங்கே கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா ஓகே. கரண்ட் அஃபேர்ஸ் கண்டிப்பாக கடந்த பத்து மாதங்கள் நடப்பு நிகழ்வுகள் நல்லா படிச்சீங்கன்னா பத்துக்கு பத்து வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் தான் வரப்போகுது, அடிச்சிடலாம். ஸோ இதுக்கான preparation strategy பார்க்கலாம். ஸோ எஸ், மோட்டிவேஷன் அப்படிங்கிறது ஒரு தொடக்கத்துக்கு தான், ஆரம்பிக்கிறதுக்கு மட்டும்தான் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன். மற்றபடி என்ன அப்படின்னா டிசிப்ளைன். ஒரு நாளைக்கு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நீங்கள் ஒர்க்கு போறீங்க, ஒர்க்கு போகல, நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம். மற்றபடி இந்த ரீல்ஸ் இது மாதிரி இதெல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு கண்டென்ட்டுக்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரிப்ரேஷனாக கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதை மட்டும் ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ். இது இல்லாமல் என்ன பண்ணணும்னா நம்ம யூடியூப்ல டெய்லி செஷன்ஸ் கொடுக்குறோமா, அந்த யூடியூப்ல டெய்லி கொடுக்கக்கூடிய செஷன்ஸ் என்ன பண்ணுங்க அப்படின்னா வாட்ச் பண்ணுங்க. அது உங்களோட ஸ்க்ரீன் டைம்ல வந்துடும், அதை நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணுற கணக்காகவே வந்துடும். அந்த ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் கண்டென்ட்டுக்கு மட்டும் நீங்கள் டெய்லி ஒரு கன்சிஸ்டன்சியான ஒரு டிசிப்ளைனான ஒரு விஷயத்தை கொடுத்தீங்க அப்படின்னா அதுதான் கீ. கண்டிப்பாக நாளைக்கு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே எம்ப்ளாயிஸ் அந்த அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உட்கார வைக்கும். ஸோ ரெண்டாவது உங்களை நீங்கள் நம்பணும். எக்ஸாமுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி என்னால் பாஸ் பண்ண முடியுமா சார்? இப்போ நான் எக்ஸாமுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி இருந்து பேசலீங்க, எக்ஸாமுக்கும் ஒரு மாதம் ஒன்றரை மாதங்கள் அறுபது நாட்களுக்கு முன்னாடி இருந்து பேசுகிறேன். கண்டிப்பாக சாலிடாக எனக்கு ஐம்பது நாட்கள் இருக்குது. ஏன்னா எனக்கு group D exam, sectional controller எல்லாமே எப்போ முடியுதுன்னா பிப்ரவரி பதினொன்று பன்னெண்டுக்கு தான் முடியுது. அப்போ என்னோட போட்டித் தேர்வு எப்போ வரலாம் அப்படின்னா பிப்ரவரி பதினஞ்சுக்கு மேலே தான் வந்து ஏஎல்பிக்கான போட்டித் தேர்வு வரலாம். எந்த ஒரு அறிகுறியுமே இல்லைன்னு நினைக்காதீங்க. அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை ரிலீஸ் பண்ணிட்டான், அதுதான் அறிகுறியே. அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை ரிலீஸ் பண்ணதுனால எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சிட்டி இன்டிமேஷன் ரிங் லிங்கை ரிலீஸ் பண்ணுறதுக்கான உனக்கு ஃபுல் ரைட்ஸ் உண்டு. ஸோ அதனால் அவன் ஒரு அலர்ட் கொடுத்துட்டான். இவன் வந்து சும்மா சும்மா அலர்ட் கொடுக்க மாட்டான். ஒன்று தள்ளி போட்டால் வருஷத்துக்கு தள்ளி போடுவான், இல்லைன்னா டக்குன்னு ஒரு ஹார்ட் அட்டாக்கை கொடுத்து எக்ஸாமை ஸ்டார்ட் பண்ணி விட்டுருவான். அதனால் உங்களை நீங்கள் பிலீவ் பண்ணுங்க, கண்டிப்பாக இது பாசிபிள் தான். இது அவ்வளோ கடினமான ஒரு மலையை முறிக்கக்கூடிய வேலை கிடையாது. என்னால் முடியுமா முடியுமான்னு சொல்லியே நாட்களை கடத்துக்கிறவங்க தான் நிறையா தமிழ் ஆஸ்பிரன்ட்ஸ் இருக்கிறாங்க. ஏன்னா நான் பார்க்குறேன், என்கிட்ட கேட்குறாங்க, இப்போ குரூப் டி எக்ஸாமை படித்து பாஸ் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. அப்போ லா கடந்த ஒரு ஒன்பது பத்து மாதங்கள் எங்கே போனீங்க அப்படிங்கிற கேள்வி நான் உங்கள் சைடு கேட்குறேன். அப்போ என்னால் முடியுமா முடியுமாங்கிறத தூக்கி போட்டு டெய்லி டெய்லி கன்சிஸ்டன்சியாக ப்ரிப்பேர் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும். இந்த சான்ஸை அடுத்த இரண்டு வருடங்களுக்கு கண்டினியூஸான ஒரு ஆனுவல் பிளானர் என் கையில் இருக்கு. உங்களோட ஏஜையும் கணக்கு வச்சுக்கோங்க. ஏஜும் கரெக்டாக அந்த ஏஜுக்கான ஆனுவல் பிளானர் வருதா? இதுக்கு முன்னாடிலாம் வருஷம் வருஷம் எக்ஸாம் வர கிடையாது, நாலு வருஷத்துக்கு ஒருக்க தான் எக்ஸாம் வந்தது. அப்போ இப்போ உங்களோட கரெக்டான ஏஜ் இருக்கு, அதே போல வந்து ஆனுவல் பிளானர் இருக்கு அப்படின்னா ஸோ ஒரு சரியான ஒரு நேரம் இது. ஓகேங்களா? இப்போ லாஸ்ட் இயர் கட் ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு சிபிடி ஒன்னோட கட் ஆஃப் என்னன்னா, ஸோ ஜென்ரல் கேட்டகரிக்கு எவ்வளோ வச்சிருக்காங்கன்னா forty nine point five one out of seventy five, எஸ்சிக்கு முப்பத்தி நாலு, எஸ்டி கேட்டகரிக்கு இருபத்தஞ்சு, ஓபிசிக்கு வந்து முப்பத்தி ஒம்பது, இடபிள்யூஎஸ்க்கு நாற்பது, எக்ஸ் சர்வீஸ்மேன் யூஆருக்கு நாற்பத்தொன்று, எக்ஸ் சர்வீஸ்மேன் எஸ்சிக்கு முப்பத்தி ஒன்று, எக்ஸ் சர்வீஸ்மேன் எஸ்டிக்கு முப்பது. இது போல வந்து பார்த்தீங்கன்னா குறைவான ஒரு கட் ஆஃப் தான். ஒரு நல்ல ஒரு கட் ஆஃப், ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கட் ஆஃப்லாம் இல்லை. இப்போ இந்த கட் ஆஃப் வந்து ஜென்ரலுக்கு வச்சிருக்கிறான் நாற்பத்தொம்போதுன்னா, ஏங்க மேக்ஸ் இருபது மார்க்குங்க, Reasoning இருபத்தஞ்சு மார்க்குங்க. இங்கேயே எனக்கு வந்து மிகவும் எளிமையாக தான் கொஸ்டின் இருந்தது. இங்கேயே எனக்கு நா நாற்பத்தஞ்சு மார்க் ஆச்சு. இப்போ நீங்கள் இன்னையிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா, இது என்னோட ஏரியா மேக்ஸ் Reasoning, நானே நாற்பத்தஞ்சுக்கு நாற்பத்தி நாலு உங்களை எடுக்க வச்சிருவேன். இன்னையிலேருந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா. நான் சொல்றது ஜென்ரல் கேட்டகிரிக்கு. இப்போ நாற்பத்தி நாலு எடுத்தீங்கன்னா பாருங்க, S C clear, S T clear, O B C clear, E W S clear, E W ex serviceman U R, S C, S T எல்லாமே கிளியர். ஜென்ரலுக்கு மட்டும்தான் கூடுதலான மதிப்பெண்கள் தேவைப்படுது. எனக்கு எக்ஸ்ட்ராவா எங்க இருக்குதுன்னா முப்பது மார்க் இருக்குது. எங்க முப்பது மார்க் இருக்குதுன்னா ஜென்ரல் சயின்ஸ்லயும் கரண்ட் அஃபேர்ஸ்லயும் நடப்பு நிகழ்வுகளையும் முப்பது மார்க் இருக்குது. பிடிச்சி போட்டீங்கன்னா கண்டிப்பா என்ன பண்ணிடலாம்னா சிபிடி ஒன் அசால்ட்டா எடுத்துடலாம். ஓகே, இப்போ கொஷின்ஸ் எல்லாம் எப்படி கேட்டிருந்தாங்க? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு சிபிடி ஒன்னோடைய கொஷின்ஸ் எல்லாம் எப்படி இருந்ததுன்னா, ஒரு இருபது கேள்விகள்ல எழுபது சதவீத கேள்விகள் எங்க இருந்ததுன்னா அரித்மெட்டிக்ல தான் இருந்தது. அட்வான்ஸ் மேக்ஸ்ல இல்ல, அரித்மெட்டிக்ல தான் இருந்தது. அரித்மெட்டிக்னா அப்ப எப்பனா இருபது கேள்வி, இருபது கேள்வியில அரித்மெட்டிக்ல இருந்து அரித்மெட்டிக்லேருந்து எத்தனை கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம். இதுல பத்து சதவீதம் ரெண்டு, அப்போ எழுபது சதவீதம்னா பதினாலு கொஸ்டின்ஸ் அரித்மெட்டிக் தான். இப்போ மீதி இருக்கக்கூடிய சிக்ஸ் கொஸ்டின்ஸ் என்ன இருந்ததுன்னா அட்வான்ஸ்டு மேக்ஸ். அட்வான்ஸ் மேக்ஸ்னா யார் யாரு? இந்த மென்சுரேஷன், இந்த அல்ஜிபரா, அதுக்கப்புறம் ஏதாவது ட்ரிக்னாமெட்ரி, ஜாமெட்ரி, இது போல இருக்கக்கூடிய டாபிக்ஸ்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு கேள்விகள் இருந்தது. மீதி பதினாலு கேள்விகளும் மீசிமா மீபேவா, ஹெச்சிஎஃப் எல்சிஎம், விகிதம் மற்றும் விகிதச்சாரம், ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், வயது கணக்குகள், சதவீத கணக்குகள், லாபம் மற்றும் நட்டம், தனி வட்டி கூட்டு வட்டி, இந்த டாபிக்ல இருந்து தான் என்ன இருந்தது அப்படின்னா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே இருந்தது. மிக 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 ஒரு எளிமையான லெவல்ல தான் இருந்தது. நீங்க அதுக்கு தகுந்தாப்புல என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகே, ஸோ அடுத்தது அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரீசனிங். ரீசனிங்ல எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கேள்விகள் வருது. இந்த ரீசனிங்ல நான் பார்த்த வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்பீடை இம்ப்ரூவ் பண்ணணும். நான் சொல்லுவது அனைத்தும் நூறு சதவீதம் ஆஸ்பிரன்ஸை நேரில் பார்த்துருக்கிறேன், நேரில் டெஸ்ட் எடுக்கிறத பார்த்துருக்கிறேன். ஸ்பீடை என்ன பண்ணணும் அப்படின்னா இம்ப்ரூவ் பண்ணணும். இந்த ஸ்பீடை இம்ப்ரூவ் பண்ணலன்னா ரீசனிங் வேஸ்ட். ரீசனிங்ல வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முழு மதிப்பெண் அனைவரும் எடுக்க முடியும். ஆனால் அதை வேகமாக எடுக்கணும், ஸ்பீடை இம்ப்ரூவ் பண்ணணும். அதுல முக்கியமா இந்த analogy, alphabet test, classification, missing numbers, puzzle seating arrangement, blood relation direction, அங்கங்க கொஸ்டின், ரேங்கிங், இவ்வளவுதான். வேற எதுல இருந்தும் கேள்விகள் வரவில்லை. அப்போ இந்த கொஸ்டின்ஸை மட்டும் என்ன பண்ணா போதும் அப்படின்னா நல்லா பார்த்தா போதும். இது எல்லாமே ஆப்ல தெளிவா இருக்குது. அடிஷ்னலா இருக்கக்கூடிய கிளாக் கேலண்டர் எல்லாமே இருக்கு. ஆனா கிளாக் கேலண்டர் வரல. சயின்ஸ் தாங்க புரியாத புதிர். சயின்ஸை மட்டும் தினசரி ஒரு மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் படிச்சு படிச்சு டெஸ்ட். இப்போ எப்படின்னா டெஸ்ட் புக்ல கிட்டத்தட்ட அவ்வளோ டெஸ்ட் இருப்பா கொடுத்துருப்பான். எல்லா டெஸ்ட்டும் யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. அதுல ரெண்டு சதவீதம் டெஸ்ட் கூட யாருமே போட்டு எக்ஸாமுக்கு போயிருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம ஆப்ல என்ன பண்ணிக்கிறோம்னா நம்ம டெஸ்ட் புக் கூட ஆல்ரெடி டைப் வச்சு தான் ஒரு இரண்டாயிரம் மாணவர்களுக்கு டெஸ்ட் சீரீஸ் வழங்கி வழங்கி கொடுத்துருப்போம். இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அந்த டெஸ்ட் புக்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை தமிழ் மற்றும் இங்கிலீஷ், ஆங்கிலம் மற்றும் தமிழ்ல வந்து மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேட் பண்ணி அதுக்கான விளக்கத்தை அந்தந்த ஃபேக்கல்ட்டி. இப்போ நான் மேக்ஸ் ரீசனிங்ல ஸ்ட்ராங், பதினோரு வருடம் எனக்கு அனுபவம் இருக்குது. தினமும் தினசரி வந்து ஒரு இரநூறு முந்நூறு மாணவர்களை நேரடியா லைவ்ல கிளாஸ் எடுத்து கொடுத்து அவங்கள பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறோம் மேக்ஸ் ரீசனிங்ல லெவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ். அதே போல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஃபேக்கல்ட்டி நம்ம சரவணன் சார் தான் என்ன பண்றாங்கன்னா சயின்ஸ் ஹேண்டில் பண்றாங்க. இது எல்லாமே ஆப்புக்குள்ள இருக்கு. இப்போ நீங்க செலக்டிவா படிக்கணும் அப்படின்னா பிசிக்ஸ்ல motion law, electricity, heat temperature, light சவுண்ட்ல இருந்தே கேள்விகள் வந்துடும். கெமிஸ்ட்ரியில acid base salts, metal non metals, chemical reaction, everyday chemistry, இதுல இருந்தே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீச்சிங் பவுடர், இது மாதிரி நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய இதில் உடைய அதோடைய ஃபார்முலாஸ் எல்லாமே கரெக்டாக யூஸ் பண்ணினா போதும். பயாலஜியில் வந்து human body systems, nutrition disease, plants and animals, இப்போ இதுல இருந்தெல்லாம் போன வருடங்கள் வந்து கேள்விகள் வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கிறாங்க. எல்லாமே அப் டு டென்த்து ஸ்டாண்டர்ட் தான். கரண்ட் அஃபேர்ஸுங்க. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கடந்த ஆறுல இருந்து பத் எட்டு மாதம் என்னுடைய பத்துக்கு பத்து வேணும் அப்படின்னா போட்டி தேர்வுக்கு முன்னாடி லாஸ்ட் டென் மந்த் இதற்கான பிடிஎஃப் நானே கொடுத்துருவேன். ஏன் அப்படின்னா அப் டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நான் கொடுத்துட்டேன். டிசம்பர் மாதம் இன்னும் முடியல, டிசம்பர் மாதத்துக்கும் கொடுத்துருவேன். ஜனவரியிலிருந்து அது கோர்ஸ்ல கொடுத்துருவேன். என்ன பண்ண போறோம்னா கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்க போறோம். அப்போ இந்த பத்துக்கு பத்து மார்க் நல்ல மதிப்பெண் எடுக்கிறதுக்கான கரண்ட் அஃபேர்ஸ்க்கான ஒரு மெட்டீரியல் நம்மளே தமிழ்லையும் கொடுத்துருவோம். அதை வந்து தினசரி படிச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு வேலை மிச்சம், நிறைய மதிப்பெண் எடுக்க முடியும். அதை வந்து மா ஒரு மாதத்தோட கரண்ட் அஃபேர்ஸை வந்து ரெண்டு நாள்ல படிக்கும் போது உங்களுக்கு அக்யூரசி மிஸ் ஆகும், மதிப்பெண்கள் குறையும். தினசரி நடப்பு நிகழ்வுகள், தினசரி நான் ஒரு இருபது நிமிஷம் செலவழிச்சிட்டேன் நடப்பு நிகழ்வுகளுக்கு அப்படின்னா பத்துக்கு பத்து அசால்ட்டா என்ன பண்ண முடியும் அப்படின்னா எடுக்க முடியும். ஸ்டாட்டிக் ஜிகே இதெல்லாம் ரொம்ப ரேர் கேஸ் தான், கரண்ட் அஃபேர்ஸ் தான் அதிகமாக வருது, பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த paper C B T one C B T one இதுக்கு முன்னாடி நடந்த பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மொபைல் ஆப்ல நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா அப்லோட் பண்ண போறேன். அதுக்கான விளக்கம், அதுக்கான சொல்யூஷன்ஸ் அதுக்கான சொல்யூஷன்ஸ் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ல நான் என்ன பண்ண போறேன்னா அப்லோட் பண்ண போறேன். ரொம்பவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதா இருக்கும். இப்போ எத்தனை செட்டு இருக்கோ அத்தனை செட்டோட பேப்பர்ஸும் எல்லாமே என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா மொபைல் ஆப்ல அப்லோட் ஆயிருங்க. சரிங்களா? மொபைல் ஆப்ல அப்லோட் ஆயிரும். ஓகே, ஸோ இந்த சிபிடி ஒன்னுக்கு அப்புறம் என்ன சார் அப்படின்னா சிபிடி டூ நடக்கும், அதுக்கப்புறம் சிபிஏடி நடக்கும். இங்கே தான் பெரிய பிரச்சனையே வருது, computer based aptitude test. So நிறைய பேர் வந்து இங்கே ரிஜெக்ட் ஆனாங்க. இந்த குவாலிஃபைங் நேச்சரில் வந்து இந்த சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் அது மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, இதில் தான் வந்து நிறைய பேர் ரிஜெக்ட் ஆனாங்க. மற்றபடி சிபிடி ஒன், சிபிடி டூ எல்லாமே பக்காவாக கிளியர் பண்ணிட்டு வராங்க. அதில் அந்த குவாலிஃபைங் நேச்சர் வந்தாலே ஓவரால்லாம் நான் எடுத்துட்டேன் சார். குவாலிஃபைங் நேச்சரில் தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போச்சு. நிறையா மாணவர்கள் பேசினாங்க, ஸோ இதை ரிஜெக்ட் பண்ணிக்கிறாங்க, கேஸ் போடலாம் அப்படின்ட்டு நிறையா பேர் வச்சாங்க, வாங்கினாங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம கொடுக்குறது பி ஃப்ராங்க் நான் சொல்கிறேன். லாஸ்ட் டைம் நிறைய மாணவர்கள் சிபிடி ஒன் கிளியர் பண்ணாங்க. பட் அவங்களுக்கு இந்த சிபிஏடி நான் பயிற்சி கொடுக்க கிடையாது. ஏன்னா சிபிஏடி என்னோட ட்ரேட் வந்து மெக்கானிக்கலோ அது சம்மந்தமானது ஏஎல்பிக்கு வரல. அதனால C B T one maths, reasoning, G S, G K, current அஃபேர்ஸ்க்கு பக்காவாக நம்ம சோர்ஸ் இருக்கும், நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி கொடுத்துருப்போம். சிபிஐடிக்கு அப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் நம்ம மாணவர் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கோ பைலட் ஆயிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த T score, qualifying T score.
இங்கே நிறைய பேர்த்துக்கு வந்து பிரச்சனை வந்தது. சரிங்க, ஓகே. ஸோ இப்போ இதுக்கான ஸ்டடி பிளான் டே ஒன்ல இருந்து இதுக்கான ஸ்டடி பிளான், கரண்ட் அஃபேர்ஸு இது எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபுல்லாகவே கொடுக்குறோம். இது வந்து லாஸ்ட் இயர் கரண்ட் அஃபேர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கரண்ட் அஃபேர்ஸும் இதில் நான் என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஜனவரி ஒன்னுலேருந்து கரண்ட் அஃபேர்ஸும் நான் என்ன பண்ணுறேன்னா கொடுக்குறேன். இது ஜனவரி ஒன்லேருந்து போகும். இதுக்கான ஸ்டடி பிளான் எல்லாமே இருக்குது. இது நம்மளுடைய அஃபீஷியல் டெலிகிராம் டெலிகிராம் லிங்க் பின் பண்ணிக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே போல் வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? இது எல்லாமே இந்த ஒய்சிடி. அதே போல் வந்து ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ், இப்போ சயின்ஸுக்கு வந்து என்சிஆர்டி பேஸ் பண்ணி ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸும் நம்ம ஆப்புக்குள்ளே இருக்குது, இருக்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஜிகே சைடில் படிக்க வேணாம், General Science நல்லா படிங்க. மற்றபடி எல்லாமே இருக்குது. ஜிஎஸ், ஜிகே, மேக்ஸ், Reasoning எல்லாமே ஏ டு இசட் எல்லாமே இருக்குது. அடிஷ்னலாக ப்ரீவியஸ் இயரோடைய நடந்த ஒரிஜினல் கொஷின்ஸ் நான் என்ன பண்ணுறேன்னா விளக்கங்கள் உள்ளே கொடுத்துட்றேன். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸோடைய விளக்கங்கள் எல்லாமே உள்ளே கொடுத்துட்றேன். இது என்னோட நம்பர். இதுதான் preparation strategy. இதை பண்ணீங்கன்னா எழுபத்தஞ்சுக்கு நான் சொல்கிறேன் சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் உங்களால் எடுக்க முடியும். ஏன்னா அடிச்சு சொல்கிறேன், கரண்ட் அஃபேர்ஸ் பத்துக்கு எட்டு மார்க் நீங்கள் போட்டே ஆகணும். இந்த எட்டு மார்க் போன டைம் யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. இந்த டைம் நம்ம கரண்ட் அஃபேர்ஸை படிக்க வைக்கிறோம். நான் என்ன சொல்றேன்னா படிக்க வைக்கிறேன்னு நான் சொல்றேன். ஸோ அப்போ பத்துக்கு எட்டு மார்க் நல்ல மதிப்பெண் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அச்சீவ் பண்ண முடியும். எழுபத்தஞ்சுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் அப்படின்னா ALP CBT one கண்ணை மூடிட்டு நீங்கள் கிளியர். அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு மட்டும் டெய்லி இப்போ இருந்தே ஒன் ஹவர் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ கண்டிப்பாக வருங்கால ஒரு loco pilot, assistant loco pilot, ஒரு ட்ரெயின் ஓட்டுநராக வந்து பார்த்தீங்கன்னா துணை ட்ரெயின் ஓட்டுநராக நீங்கள் இருப்பீங்க. எனக்கு அது பெருமை. ஒரு ட்ரெயின் போகிறப்ப கூட இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் பதினோரு வருஷமாக டீச்சிங்கில் இருக்கேன். பதினோரு வருஷமாக டீச்சிங்கில் இருந்தாலும் ப்ரிப்பேர் பண்ணதுனால தான் அது எப்படிலாம் கொஷின் கேட்குறாங்க, ஷார்ட்கட் எப்படிலாம் தேவை அப்படிங்கிறது தெரியும். ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபதுல வந்து என்னுடைய மிக முக்கியமான நோக்கமே ஒரு வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட் போடணும், டிடிஆர் ஆகணும் அப்படிங்கிறத என்னோட நோக்கம். அதுக்கப்புறம் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு அப்புறம் கோவிட்க்கு அப்புறம் நான் சூஸ் பண்ண பாதை பதினோரு வருஷம் அனுபவம் இருக்கு. நீ சொல்லி கொடுக்கறதுல உனக்கு நல்லா இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், நான் லவ் பண்ணி டீச் பண்றேன் அப்படிங்கிற பட்சத்துல இதுல வந்து சக்சஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட எய்ம். என்னோட பாதையை நோக்கி நான் போறேன். இப்போ நீங்க ஒரு லோகோ பைலட்டா இருக்கிறீங்க அப்படின்னா அது என்னோட கனவு, அது நான் சாதிச்ச மாதிரி, நீங்க ட்ரெயின் ஓட்டுறப்ப நான் ட்ரெயின் ஓட்டுற மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீல். நான் சொல்லுவேன் அடிக்கடி எங்க வீட்டில் எல்லாத்துட்டையுமே சொல்லுவேன் ட்ரெயின் போறப்ப, இதுல வந்து ஸோ நம்மள்ட்ட படிச்ச மாணவர் கூட ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, இந்த லைன்ல, அதோட லிங்க்ல, அதோட ரிலேஷன்ல, அதோட தொடர்புல நம்ம மாணவர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு பெருமை. அப்ப நீங்க என்ன பண்ணுங்கன்னா வருங்கால ஒரு சக்ஸஸ் ரயில்வே இந்தியன் ரயில்வே எம்ப்ளாயாக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் விஷ் பண்ணிக்கிறேன். ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. இது ரிலேட்டடான வகுப்புகள், ஒரு பெஸ்ட் வகுப்புகள் வேணும்னா அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் என்கிட்ட வந்த மாணவர் ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்னாடி வந்த மாணவர் பதினெட்டு மார்க் வாங்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு நாற்பத்தொம்போதுல இருந்து ஐம்பத்தோரு மார்க் வாங்குறாரு. Be frank, group D exam எழுதுறாரு. அவர் ரிசல்ட் நான் சொல்லுவேன் கிளியர் ஆகாதுன்னு. என்ன சார் இப்படி சொல்றீங்கன்னா, எஸ் கிளியர் ஆகாது, பட் பதினெட்டுல இருந்து ஐம்பத்தோரு மார்க் இம்ப்ரூவ் ஆயிட்டார். இன்னும் கொஞ்ச காலம், இன்னொரு நாலு மாதங்கள்ல கண்டிப்பா நான் அவரை அறுபத்தஞ்சு பிளஸ், ப்ராக்டிக்கலா பேசுறேன், நூத்துக்கு நூறு அப்படின்லாம் இல்லை, அறுபத்தஞ்சு பிளஸ் கொண்டாந்துருவேன். மீதி இருக்கிற அந்த கரண்ட் அஃபேர்ஸ் ஜென்ரல் சயின்ஸ்ல வந்து தப்பு இல்லாம, அவர் ஏற்கனவே படிச்சிருப்பாரு, படிச்சதை தப்பு இல்லாம, எரர் இல்லாம, பிழை இல்லாம, நிறைய கொஸ்டின் அடிச்சு விடுறது, இந்த இது மாதிரி தவறுகள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் டெய்லி சொல்லி சொல்லி கொட்டி கொட்டி சரி பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படி சரி பண்ணும்போது அவனோட மார்க் இம்ப்ரூவ் ஆகும். அந்த அந்த ஸ்டேஜ் வந்துருவாங்க. இப்போ எனக்கு அடுத்த ரெண்டு வருஷம் இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு நேரில் கைடன்ஸ் வேணும் சார், என்னால் வீட்டிலேருந்து படிக்க முடியல, ஒரு இடத்துல தங்கி படிக்கிறேன். ஸோ தங்கி பசங்க எல்லாமே பிஜியில் வந்து தங்கி படிக்கிறாங்க. ஃபுல் டைம் ஒர்க்கே அதுதான், படிக்கிறது மட்டும்தான். ஸோ நம்ம இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கைடன்ஸில் படிக்கிறாங்க. அது மாதிரி உங்களுக்கு வேணும்னா கோயம்புத்தூர்ல இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம். ஓகே, கண்டிப்பாக எக்ஸாம் ஃபெப் லாஸ்ட்ல வந்துடும். இதுதான் என்னோட ப்ரிடிக்ஷனும். ஐம்பது நாள் இருக்கு. ஐம்பது நாளைக்கான ப்ரிப்பரேஷன் நல்லா பண்ணுங்க. ஏன்னா அடுத்தடுத்த ஆனுவல் பிளானர் இந்த வருஷமே வந்து தொடர்ந்து மூணு வருஷம் நடத்துறதுனால இந்த வருஷம் என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணான்னு அவனுக்கு தெரிஞ்சுக்கிட்டான். அதனால இந்த பிரச்சனையெல்லாம் அடுத்தடுத்த வருஷம் சரி பண்ணும் போது அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டித் தேர்வுகளுடைய நீ வந்து சொல்லிட்டு எக்ஸாம் வராது, டைம் ஆகும், லேட் ஆகும்லாம் நினைக்காதீங்க. டக்கு டக்கு டக்குன்னு விட்டுருவாங்க அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. C B T two and C B A T Tamil material கிடையாது, நார்த் இந்தியன் வச்சிருக்கான். எஸ், ஸோ அதுதான் பிரச்சனையே. ஒருவேளை நீங்க ஒரு இரண்டு வருடம் சிபிஏடி சிபிடி டூலாம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அவேர்னஸ் இருந்ததுன்னா நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனல்லே நீங்க கைடன்ஸ் கொடுங்க. ஏன்னா ப்ரிப்பேர் பண்ண ஒருத்தரால தான் கைடன்ஸ் கொடுக்க முடியும். இப்போ நான் மேக்ஸ் Reasoning ஸ்ட்ராங் பதினோரு வருஷம் எடுக்கிறேன். ஜென்ரல் சயின்ஸ்க்கு ஃபேக்கல்ட்டி இருக்காங்க, ஜிகேக்கு ஃபேக்கல்ட்டி இருக்காங்க, கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற அந்த முறை தெரியும், எப்படி படித்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபிஷியண்டாக ஆன்சர் பண்ண முடியுங்கிற முறை தெரியும், நம்ம சொல்லி கொடுத்துடலாம். சிபிஏடி சிபிடி டூ அதை நீங்கள் எக்ஸாம் எழுதி ஒரு ஒரு தேர்வில் இரண்டு தேர்வில் ஸோ எனக்கு மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய மாணவர்கள் வில்லிங் இருந்தால் நீங்கள் நடத்து நடத்துங்க. பிளாட்ஃபார்ம் நான் தரேன், என்னோட சப்போர்ட் நான் ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறேன். எனக்கும் அதுதான் ஆசை, சிபிஏடியில் யாராவது நம்மக்கிட்ட ஒரு ஃபேக்கல்ட்டி நல்ல ஃபேக்கல்ட்டி கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு. ஸோ நீங்கள் தான் ரெஃபர் பண்ணணும், நீங்கள் தான் இறங்கணும். இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, எடுத்து செய்யுங்க. கண்டென்ட் கொடுக்கலாம், கண்டென்ட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம், மாணவர்களை இன்னும் நல்லா ரெடி பண்ணலாம்.
Wish all the best. So அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வகுப்புக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு போட்டித் தேர்வுக்கும் ஒரு ஸ்டடி பிளான் கொடுக்குறேன். பேட்ச் வந்து இந்த ஜான்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆஃப்லைன்லேயே சாட்டர்டே சண்டே மட்டும். எனக்கு தெரிஞ்சு சென்னையிலிருந்து எவ்ரி சாட்டர்டே சண்டே சென்னையிலேருந்து வந்துட்டு சனி ஞாயிறு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வேலைக்கு போவாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு அது மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நேரில் நேரில் உட்கார்றப்போ ஒரு எல்லாருமே RailwayAspirants இருக்கிறப்ப இந்த இந்த தப்பு பண்ணுறது எல்லாமே சரி பண்ணி எல்லாத்தையுமே சரி பண்ண முடியும். ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த அப்டேட்டோட வரேன். ஓகேவா? ஸோ சேனல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது என்னோட நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணி உங்கள் நேம் போட்டு என்ன எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னு மெசேஜ் போட்டு வைங்க. நானும் உங்கள் நேம் போட்டு சேவ் பண்ணிக்கிறேன் நண்பர்களே. ஓகே, எஸ், நன்றி, வணக்கம்.